தமிழில் ஒரே ஒரு படம் மட்டும் நடித்து முடித்த நடிகைகளை பற்றி பார்ப்போம். குணா படம் ரோஷினி, அபிராமி கேரக்டர். இந்த படத்தில் பாடல்கள் ஹிட், நடிப்பு செட் ஆகலை, ஆனால் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அடுத்து திருடா திருடா படத்தில் நடித்த அனு அகர்வால். இவங்க சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, கோமாவில போயிட்டாங்க. பழைய நினைவுகள் இல்லாமல் ஆயிட்டாங்க. கலைஞன் படத்தில் நடித்த பிந்தியா, அதாவது இவங்க எந்த ஒரு படமும் அப்புறம் பண்ணலை, அது ஏன்னு தெரியல. நந்தவன தேர் படத்தில் நடித்த ஸ்ரீநிதி ரொம்ப ஹோம்லி லுக்காக தெரிஞ்சாங்க, வேற எந்த படமும் பண்ணலை. கலைஞன் படத்தில் நடித்த பிந்தியா, அவர் பேர் இவா துவாகர்.
பிரபுவோட கட்டுமரக்காரன்.
ஆனால் இந்த படமும் சரியாக போகலை, அதனால் அவர் எந்த படமும் நடிக்கலைங்க இந்த நடிகை. மாண்புமிகு மாணவன் சொப்னா பேடி, இந்த படமும் சரியாக போகலை, அதனால் அவருக்கும் எந்த படமும் யாரும் கூப்பிட்டு கொடுக்கல. ஹிந்தியன் படத்தில் நடித்த ஊர்மிளா துர்கர், படம் ஹிட் ஆனதுக்கு காரணமே ஏஆர் ரகுமான் தாங்க. இதில் நடித்து ரொம்ப ஹிட் ஆயிருப்பாங்க ஊர்மிளா. காலமெல்லாம் காத்திருப்பேன் டிம்பிள், ரொம்ப ஹோம்லி லுக்காக முழுக்க முழுக்க சாரியில் தான் வருவாங்க இந்த படத்தில். ஆனாலும் இவங்களுக்கு அடுத்த படம் கிடைக்கல. அடுத்து காதல் மன்னன் மானு, இவங்க இவங்களுக்காகவே ஃபேன்ஸ் கிரியேட் ஆனாங்க, ஆனால் வேறு படத்தில் நடிக்க மாட்டேன்ட்டாங்க. அடுத்து மின்சார கண்ணா மோனிகா கேசலினா, இவங்க இவங்க நடித்ததால தாங்க இந்த படம் சரியாக போகலைன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களை இந்த படத்துக்கு மேலே எதுவும் நடிக்கல. அடுத்து கமலஹாசனோட ஹேராம் ராணி முகர்ஜி ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. ஒரு பாட் ரொம்ப ஃபேமஸ். இவங்களுக்கும் படம் இல்லை. ஓகே பாய், அடுத்ததில் பார்ப்போம்.